பகவத்கீதையினுடைய ஒவ்வொரு விளக்கத்தையும் ஒவ்வொரு மாதமும் நாம் பார்த்து கொண்டிருப்போம். கலியுகத்தில் கீதை, கலியுகத்தில் இந்த கீதை எப்படி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் எப்படி தொடர்பாக இருக்கின்றது தான் அந்த கீதையினுடைய அர்த்தம். அறுநூற்றி இருபத்தி ஆறாவது பக்கத்தில் பன்னிரெண்டு புள்ளி நான்கு பதம் ரெண்டு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள். நான் சொல்லப்பா, கண்ணன் சொல்றான். எவ்வளோ அழகாக சொல்றான் பார்த்தீங்களா? எந்த நேரமும் என்னை வழிபட்டு என்ன சொல்றான், என்னையே தியானித்திருப்பவர்கள் அவனே யோசிக்கிற அளவு பக்தர்கள் அவன் மனசுல இடம் பிடிக்கிறானா. எனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி, பகவானுடைய அந்த உருவத்தை எந்த நேரமும் மனசிலேயே நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபடு ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுன்றான். அவனே என்ன நினைக்கிறானா, சதா நேரமும் என்னை உருவத்தை மனதில் தியானித்து என்னை வழிபட்டு கொண்டிருப்பவர்கள் பக்குவமானவர்கள். என்ன அது பக்குவமானவர்கள்? பக்குவமானவர்கள் யாரெல்லாம் பக்குவமானவர்கள்? பக்குவம்னா என்ன? பக்குவமானவர்கள்னா என்ன? அது எப்படி பிரிக்கிறது பக்குவமானவர்கள்? ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையை எப்படி நம்ம கையாளுறோம்னு ஒரு வழி இருக்கு இல்லைங்களா? ஒரு தலை பட்சயமாக அந்த பிரச்சனையை வந்து கையாளக்கூடாது. எனக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவன் ஒருத்தரை பற்றி பேசுகிறான்னும் போதோ, இல்லை ஒரு பெண்ணை பற்றி பேசுகிறானமோ, ஒரு ஆணை பற்றி பேசுகிறானமோ, ஏதோ ஒரு பிரச்சனையை பேசுகிறான்னும் போது அந்த இடத்துல நான் பக்குவமானவனா பக்குவமற்றவனா அப்படின்னு நான் என்னுடைய செயல்பாட்டின் மூலமாக தான் தெரியப்படும். எப்படி பக்குவம், அந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம்? அப்போ எனக்கு வேண்டியவங்கன்றதுக்காக அவங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை கொடுக்கறதுனால நான் பக்குவமானவனா? அப்போ அந்த பிரச்சனையில எனக்கு சாதகமா என் என்னுடன் இருப்பவன் செய்யக்கூடிய தவறை மறைத்து அவனுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பதனால் நான் பக்குவமானவனா?
அப்போ என்னுடன் இருக்கக்கூடிய என்னை சார்ந்தவளுக்கு நான் சாதகமாக ஒரு செயலை செய்யும் போது அது தவறு என்று தெரிந்தும் என்னுடைய பதவிக்காகவும் என்னுடைய சுயநலத்துக்காகவும் என்னுடைய கௌரவத்துக்காகவும் என்னுடைய வயதுக்காகவும் நான் அப்படி ஒரு காரியத்தை செய்யும் போது இவர் பக்குவமானவரா அப்படின்னா காரி மூஞ்சிலேயே துப்பணும். காரி காரி மூஞ்சில துப்பணும். அவன் இல்லை பக்குவமானவன், நடுநிலையானவன். நடுநிலையா நின்று எது தர்மம், எது சத்தியம், எது உண்மை, எது பொய் என்று ஆராய்ந்து ஆராய்ந்து சூழ்நிலைக்கேற்ற மாதிரி பேசுவதை மறந்து ஆராய்ந்து தர்மத்தின் பக்கமும் நியாயத்து பக்கமும் இருக்கக்கூடிய அந்த ரகசியத்தை அறிந்து எடுத்து முடிவெடுத்து அதற்கு அவன் கொடுக்கும் அந்த பதிலாகப்பட்டது பக்குவமானவன் செய்யக்கூடிய காரியம். அப்படி இருக்கும்போது பகவத்கீதையில கண்ணன் பக்குவமானவனா? அவன் என்ன சொல்றான்? பக்தர்களையே பக்குவமானவன்றான். என் உருவத்தை தியானித்துக் கொண்டு சதா நேரமும் என்னையே நினைத்திருக்கிற இருப்பவர்களை என்னை பக்குவமானவர்களாக நான் கருதுகிறேன்றான். அவன் நினைக்கிறானாப்பா. அப்போ இங்க இருக்கிறவங்கெல்லாம் யாரு? இந்த பூஜையில அமர்ந்து பகவானையே தியானம் பண்ணி பகவானையே நினைச்சு கண்ணா கண்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா ராமா ராமா கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சதா நேரமும் நினைச்சு நீங்க எல்லாம் பூஜை பண்றீங்க இல்லையா? நீங்க எல்லாருமே பகவானுக்கு பக்குவமானவர்கள். இந்த பழக்கம் தான் எங்க போனாலும் வரும். வீட்டில் போனாலும் வரும், வெளியே போனாலும் வரும், எந்த சூழ்நிலையிலும் வரும். பத்து லட்ச ரூபாய் ஏமாத்தினவன் கூட இன்னைக்கு பக்குவமா இருக்கிறான். ஏன்னா அவன் பகவானை உண்மையா நம்பினதுனால, அந்த பகவான் மேல உண்மையான அன்பு வச்சதுனால, அந்த பகவானையே மனதில் தியானம் பண்ணதுனால ஏமாத்துறவனுக்கிட்டே அவன் பக்குவமா இருக்கிறான். நான் நடக்காத விஷயத்த பேசலைங்க, நடக்கிற விஷயத்த பேசுறேன். ஆனா அவன் பக்குவமானவன், அவனை ஏமாத்திட்டாங்க. ஆனா அவன் கூட பிறந்தவன் அவன் ஏமாத்திருக்கலாம். ஆனா பகவான் அவனை ஒரு நாளும் கைவிட மாட்டான், அவனை காப்பாத்தியே விடுவான். ஏமாத்திட்டோன்ற ஒரு ஆணவத்திலையும் அகங்காரத்திலையும் இருக்கிறவங்கள எந்த இடத்துல எப்படி தட்டணுமோ, எந்த இடத்துல எங்க நிக்க வைக்கணுமோ அங்க நிக்க வைப்பான். சதா நேரமும் என்னையே தியானித்துக் கொண்டிருப்பவனை நான் பக்குவமானவனாக கருதுகிறேன் என்று கண்ணன் சொல்லும் போது அப்ப நம்மெல்லாம் எவ்வளவு பெரிய ஆளுன்னு கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்களா? பகவான் நினைக்கிறான்ப்பா, ரோட்ல போறவனோ, ஸ்கூல்ல இருக்கிறவனோ, ரோட்ல இருக்கிறவனோ, ஊரை சுத்துறவன், எவன் என்ன நினைச்சா நமக்கு என்ன, யார் என்ன நினைச்சா நமக்கு என்னப்பா வந்தது? நம்மளை நினைக்கக்கூடியவன் ஒருத்தன், யாரு? ஸ்ரீமன் நாராயணன், கண்ணன், கிருஷ்ணர், பகவான். அவன் தான் நினைக்கணும். அவன் நினைக்கிறான்ல, நான் பக்குவமானவன் என்று அவன் நினைக்கிறான்ல, அது போதுமே எனக்கு. அந்த மனநிலைப்பாட்டுக்கு நாம் வர வேண்டும் என்றால் சதா நேரமும் அவனை மனதில் தியானித்து அவன் உருவத்தை மனதில் நிறுத்தி அவனை நாம் அன்றாட பூஜை செய்து அவனிடம் சரணாகதி அடைய வேண்டும்.
பகவத்கீதையில் நீங்கள் எந்த சாப்டர் உள்ள போனாலும் சரணாகதி இல்லாமல் சாப்டரே கிடையாது. எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் சரணாகதி இருக்கு. அப்போ ஏமாத்தினவங்கிட்ட நம்ம சரணாகதி ஆக போறதில்ல, பகவான் கிட்ட நம்ம சரணாகதி ஆகிறோம். அந்த பகவான் ஏதோ ஒரு ரூபத்துல என்ன பண்றான், நம்மளுடைய பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியே கொண்டு வந்து நமக்கு ஒரு தெளிவான ஒரு பாதையை காட்டுறான். நான்லாம் வாழ்க்கையில நிறைய விஷயங்களை பார்த்தவன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த மைக்கு கூட வேலை செய்யல, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, மைக் இல்லை. நான் கம்முன்னு இருந்தேன், வாங்கிட்டு வரத்துக்கு தம்பி அனுப்புறான், வந்துட்டான் வாங்கிட்டான். நாங்கள் மைக்கு வேலை செய்யாத மைக்கு அங்கே வேலை செய்யுது. அவன் போடுறான். நான் ரெண்டு வாட்டி ட்ரை பண்ண வேலை செய்யல. நான் அப்படியே நடந்து போயிட்டு அங்கே போய் நின்ட்டேன். ஏண்டா எல்லாம் உட்காந்துருக்காங்க, கடைசியில் மைக்கில் கூட எனக்கு சோதனை வச்சியாடான்ட்டேன். எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. அப்போது அந்த மைக்கு விஷயத்தில் கூட சரணாகதி, அது கூட வேலை செய்யுது. எதை வேலை செய்ய முடியாம எல்லாத்துலேயும் பகவானுடைய அந்த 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 ஒரு ஒரு மேஜிக் இருக்கு தெரியுங்களா? அந்த மேஜிக் யாராலே கண்டுபிடிக்க முடியாது. நெகட்டிவை கூட பாசிட்டிவாக இருக்கிற மேஜிக் அவங்ககிட்ட மட்டும்தான் இருக்கும், வேற யார்கிட்டயும் இருக்காது. என்கிட்ட நிறைய நெகட்டிவ் காட்டினவங்களாம் இருக்காங்க. அந்த நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றுவேன். அவங்க அடிக்கிற அஸ்திரத்தை அவங்களுக்கே திருப்பி விடணும்னு நான். அவங்க அடிக்கிற அஸ்திரத்தை அவங்களுக்கே நீ திருப்பி விட திருப்பி விடணும்னா நீ எப்படி இருக்கணும்? சதா நேரம் பகவானுடைய நினைவிலே இருக்கணும். அப்போ நீ பக்குவமானவனாயிடுற அப்படின்னு அது போயிடும், அவ்வளோதான். எதையும் திட்ட வேணாம், யாரையும் பேச வேணாம், யாரை பற்றியும் சொல்ல வேணாம். அது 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 பிரகாரம் நடக்கும். எவ்வளோ பெரிய முனிவர்கள் காட்டில் தவம் பண்ணுறாங்க, பூஜை பண்ணுறாங்க. பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது புத்து வளர்ந்து போய் என்ன ஒவ்வொரு யுகத்தில் என்னென்னவோ நடக்குது. ஆனால் அவங்களெல்லாம் பகவான் சொல்லியே, சதா நேரமும் என் உருவத்தை தியானித்துக் கொண்டு இருப்பவன் எனக்கு பக்குவமானவன் சொல்றான். நல்லா கேட்கணும், எனக்கு தாண்டா அவன் பக்குவமானவன்றான். அப்படியாப்பட்ட ஒரு இடத்தை யாருக்கு கொடுக்குறாரு பகவான் கண்ணன்னா? பக்தர்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறான், வேற யாருக்குமே கிடையாது. எந்த தேவர்களையாவது பார்த்து சொன்னானா? எந்த முனிவர்களை பார்த்து சொன்னானா? யாரையும் பார்த்து சொல்லியே, பக்தர்களை பார்த்து தானே சொன்னான் கண்ணன். அப்படியாப்பட்ட கண்ணன் நம்மளை லவ் பண்றான். ஆனால் நம்ம தான் கண்ணனை லவ் பண்றதில்லை. அதை விட்டுட்டு நம்ம நிறைய விஷயங்களை லவ் பண்றோம். மொபைல் ஃபோனை லவ் பண்றோம். எத்தனை ஃபேஸ்புக்கு, மொபைல், என்னென்ன இன்னைக்கு இன்னைக்கு டெக்னாலஜியில் இன்னைக்கு நிறைய விஷயங்களை அதுக்காக நம்ம நினை காலங்களை செலவழிக்கிறோம். இன்னைக்கு தூக்கத்தை தொலைச்சிட்டோம், அடிமையாயிட்டோம். ஒரு காலத்தில் தொலைபேசி நம்ம கண்ட்ரோலில் இருந்தது. இன்னைக்கு மொபைல் ஃபோன் வந்து அது நம்மளை கண்ட்ரோல் பண்ணுது. இன்னைக்கு அது இல்லாமல் நம்மளால் இருக்க முடியல. அந்த அளவுக்கு இன்னைக்கு மாறிப்போச்சு. டாக்டரு சொல்கிறாரு, முட்டி வலிக்குது, ட்ரீட்மெண்ட் போனால் சூப்பர் டாக்டர், நீங்கள் நிறைய மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க, மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணுறதை விட்டுருங்க, இந்த கைக்கு ரெஸ்ட் கொடுங்கன்னாரு. ரெஸ்ட் கொடுத்தா கை வலி போயிடுச்சு.
இன்னைக்கு டாக்டர் கூட டேப்லெட் கொடுக்க மாட்டாரு, மொபைல் ஃபோன் வாங்கி வச்சா உனக்கு கைவலி போயிடும்ன்றாரு. அந்த அளவுக்கு இன்னைக்கு எதுவாயிட்டோம் நம்ம நம்ம ஒரு ஏதோ ஒரு மாயையில போய் மாட்டிட்டு இருக்கோம். அதனாலதான் மன அழுத்தம் உருவாகுது, பிரச்சனைகள் உருவாகுது, குழப்பங்கள் உருவாகுது, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, எல்லாமே இருக்கு. எங்க இருக்கு? நம்ம கிட்ட தான் இருக்கு. அதனாலதான் இந்த வழியை சொல்றார் பகவான், சதா நேரமும் என்னுடைய உருவத்தை நீ தியானித்துக் கொண்டு இருந்தால், என்னை நீ தியானித்து என்னை நீ மனதில் நிறுத்தி எந்த நேரமும் என் உருவத்தை நீ நினைத்து கொண்டு இருந்தால் நீ பக்குவமானவனாக நான் கருதுகிறேன்னு சொல்லி பகவத்கீதையில பகவான் அவ்வளவு அழகா சொல்றார். அதனால சும்மா இருக்கிற நேரத்துலலாம் எந்த நேரமும் அவனை சும்மா மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டே இருங்க. யாரும் பிரச்சனையெல்லாம் தேடிலாம் போக வேணாம். பிரச்சனைலாம் நம்ம தான், பிரச்ச பிரச்சனையே நம்ம தான். வெளியில இருந்தெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. சிலர் வாயை மூடுனா பிரச்சனை வராது, சிலர் காதை மூடுனா பிரச்சனை வராது, சிலர் கையை ரெண்டுத்தையும் அமைதியாக வச்சிருந்தாங்கன்னா பிரச்சனை வராது, சிலர் ஃபோனை தொடாமல் இருந்தால் பிரச்சனையே வராது. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நம்ம தானே தவிர எந்த பிரச்சனையும் வெளியில இருந்து வர்றதே கிடையாது. பண்றதெல்லாம் நம்ம, திட்டுறதெல்லாம் கடவுளை. இந்த பெருமாள் என் கையை விட்டுட்டான், என் காலை விட்டுட்டான், என்னை ஏமாத்திட்டான், இந்த கடவுளுக்கு கண்ணே இல்லையா? பண்றதெல்லாம் நம்ம, திட்டுறதெல்லாம் கடவுளை. என்ன பண்றது? உன்னை யாரா எத்தனை போய் பத்து லட்ச ரூபா லோனு கையெழுத்து போட சொன்னதே? ஆ? அவன் அண்ணனா இருந்தானே, தம்பியா இருந்தானே? நீ உன்னுடைய வாழ்க்கையில நீ தெளிவா இருக்கணும். ஆனா இதுக்கும் ஒரு முடிவு இருக்கு, முடிவு இல்லாம இல்லை. கண்டிப்பா இதுக்கும் ஒரு முடிவு இருக்கு. இதுவும் சரியாகும், இதுவும் கடந்து போவோம். உன்னுடைய உண்மையான பக்தி, உண்மையான அன்பு, உன்னுடைய சரணாகதி, நீ ஜெயிப்ப. காரணம், என்னைக்குமே நல்லவங்களை கடவுள் கைவிட்டதா வரலாறே கிடையாது. இதெல்லாம் ரஜினி டைலாக் சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா உண்மையான உண்மையான வசனம் அதுதான். நல்லவங்களை கைவிட்டதா வரலாறு வரலாறே கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஸ்லோகம் பகவத்கீதையில இன்று நம்ம பார்த்தோம். எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இங்க வந்திருக்கக்கூடிய திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணமாக வேண்டும் என்று பிரார்த்தனை.